Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான ரோட்டு கடை தள்ளுவண்டி கடை சுண்டல் தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டிலேயே நம்ம சுத்தமாக சூப்பராக நம்ம டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு பச்சை பட்டாணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏழு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து சுடுதண்ணிலையும் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டைம் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு சுடுதண்ணிலே ஊற வச்சோம்னா நல்லா ஊறிக்கிறோம். நல்ல தண்ணியில் நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அதே தண்ணியில் நம்ம குக்கரில் இப்போ வந்து வேக போட்டுருவோம். இது எப்படி நம்மளுக்கு ஊறினதுன்னா, நம்ம வந்து இப்படி அந்த பட்டாணியை எடுத்து நம்ம இதுண்டோம்னா அந்த தோலை மட்டும் ரிமூவ் ஆயிரும். அதுதான் சரியான ஊறினதுக்கு வந்து அது அடையாளம். இப்போ நம்ம வந்து குக்கரில் சேர்த்து நான் குக்கரில் தான் வேக போகிறோம் வேக வைக்க போகிறேன். தேவைக்கேற்ப கல்லுப்பும் போட்டாச்சு. இப்போ வந்து இதை வேக வச்சுக்குவோம் நம்ம. இப்போ அதுக்கு வந்து இந்த பட்டாணி சுண்டலுக்கு என்னென்ன மசாலா சேர்க்குறதுன்னு பாருங்கள். ஒரு நாலஞ்சு பட்டைத்துண்டு, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, இதையும் சேர்த்துக்குவோம், அரைச்சிக்குவோம். இந்த மசாலா தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு மணமாக சூப்பராக கொடுக்கும். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். பட்டாணி வேகிறதுக்கு ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லாவே வெந்து வந்துருச்சு. அந்த தோலெல்லாம் ரிமூவ் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து எடுத்து பார்ப்போம் எப்படி வெந்திருக்குன்னு. இதே மாதிரி இந்த ஒரு பட்டாணி எடுத்து இது மாதிரி நீங்கள் அழுத்துனீங்கன்னா நல்லா மாவு மாவாக நல்லா வெந்திருக்கும். ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா இதே மாதிரி நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்ப்போம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு எண்ணெயெல்லாம் ரொம்ப தேவைப்படாது. மூணு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு ஒரு ரெண்டு க வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை கருகப்பிள்ளையாக ஒரு கொத்து போட்டுக்கோங்க. எதுவும் கருகாமல் கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இந்த கடுகு உளுந்த பருப்பு இந்த மிளகாயெல்லாம் வந்து நல்லா கருகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது நான் வந்து ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இது நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கூட கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. இந்த அளவுக்கு வந்து வேகணும். ஒரு கண்ணாடி பதத்தோடு கொஞ்சம் கூட வேகணும் அந்த அந்த வெங்காயம். இப்போ அந்த கொண்டக்கடலை அந்த சாரி அந்த பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்த அந்த வேக வச்சுருந்த தண்ணியை அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் இதில் சேர்த்தாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவு நம்ம மஞ்சள் பொடியும் சேர்த்துக்குவோம். இதை நல்லா வந்து ஒரு ந பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா நம்மளுக்கு வந்து கொதித்து வேகட்டும்.
நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக போட்டு மசிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்குவோம். இந்த உருளைக்கிழங்கையும் சேர்க்குறோம்னா அந்த பட்டாளி சு சுண்டலுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த பட்டாளி சுண்டல் வச்சு நம்ம சப்பாத்தி, நம்ம பூரி கூட கொஞ்சம் தண்ணியாக கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் பூரிக்கும் கூட இது வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துக்கும் நம்ம வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். அந்த உருளைக்கிழங்கையும் நல்லா போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பட்டாணியும் கொட்டிடுவோம். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு வந்து இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு இதாக வேணும்னா கொஞ்சம் வந்து வேக விடுங்க. இல்லை சப்பாத்திக்கு இல்லை நம்ம பூரிக்கு இதுக்குன்னா நம்ம வந்து கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. ஒரு துண்டு மாங்காய் அதையும் போட்டாச்சு. ஒரு கேரட்டு அதையும் நறுக்கி போட்டாச்சு. அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்தாச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான ரோட்டுக்கடை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.
Bye bye.